தற்போது நமது இணைப்பில் ஓய்வு பெற்ற காவல்துறை அதிகாரி சித்தண்ணன் இணைந்திருக்கிறார். அவரிடம் பேசலாம். சார் வணக்கம். சார் வணக்கம். இப்போ ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கில் தொடர்புடைய ஒரு கைதி தப்பி ஓடும்போது அவருக்கு பலமுறை எச்சரிக்கை கொடுத்திருக்காங்க காவல்துறை தரப்பிலிருந்து. ஆனால் அதையும் மீறி அவர் தப்பி ஓட முயற்சிருக்கிறார். அப்புறம் காவல்துறை சுட்டதில் அவர் இறந்திருக்கிறார். இது தொடர்பான உங்களுடைய முதற்கட்ட பார்வை.
இது வந்து ஒரு சரியான நடவடிக்கை. அதாவது காவல் அலுவலர்கள் வந்து தங்கள் கடமையை செய்யும் பொழுது அவர்களுக்கு அளிக்கப்பட்டிருக்கின்ற அதிகாரத்தை சரியான முறையில் பயன்படுத்தலாமா அப்படின்னா அவங்களுக்கு ஒரு பல்வேறு விதமான அச்ச உணர்வு, தேவையில்லாத ஒரு மனித உரிமை ஆர்வலர்கள் என்ற போர்வையில் பலர் வந்து தேவையில்லாம அவங்க தொந்தரவு கொடுப்பாங்களே சொல்லி அவங்களுடைய பவரை சரியா பயன்படுத்தாமையே இருந்தாங்க. இப்ப சாதாரண சொல்லுவீங்க, நீங்க சட்ட ஒழுங்கு கெட்டு விட்டது, போலீஸை பார்த்தோன்னா குற்றவாளிகளுக்கெல்லாம் ஒரு பயம் போயிருச்சு அப்படின்னு சொல்லுவீங்க. பட் இந்த ஒரு நிகழ்ச்சியில் காவலர்கள் வந்து சரியாக ஆக்ட் பண்ணிருக்காங்க. இது வந்து என்கவுன்ட்டர் அப்படின்னு சொல்ல முடியாது. என்கவுன்ட்டர் அப்படின்னா கவுண்டர்ல, என்கவுன்ட்டர் அப்படிங்கிறது கவுண்டர்ல வந்து ஃபோர்ஸ் யூஸ் பண்றது. அதாவது யாராவது ஒரு நபரை நீங்க கைது செய்துட்டு இப்போ எங்கேயா கூட்டு போறீங்க, விசாரணைக்கு போறீங்க, அவங்க வந்து போலீசாரை தாக்கும் பொழுது தன் உயிரை காப்பதற்காக if not the right of private defence is used, death will otherwise be the consequence. நான் எனது தனிநபர் தற்காப்பு உரிமையை பயன்படுத்தாவிட்டால் எனக்கு கண்டிப்பாக மரணம் விளைவிக்கப்பட்டுவிடும் என்று ஒரு இமினன்ட் அப்ரஹென்ஷன், ஒரு பேராபத்து, உடனடி பேராபத்து இருக்கும் போது அவங்க வந்து இப்போ எதிர்த்தாக்குதல் நடத்தலாம், அதுல யாராவது கொண்டுடலாம் சொல்லலாம். இந்த வழக்கில் அவங்க அந்த அக்யூஸ்ட் திருவேங்கடம் வந்து இவரை தாக்கல, ஆனா இவங்க அதனால கவுண்டர் அட்டாக் பண்ணல. ஆனால் இன்னும் ஒரு முக்கியமான ஒரு விஷயம், போலீசாரை பாராட்டுகிறேன், சட்டத்தை சரியாக அமல்படுத்துங்க. பழைய சிஆர்பிசி சட்டப்பிரிவு 46 உட்பிரிவு 3 படி, அதே மாதிரி இப்ப இருக்கிற பாரதிய நகரிக் சுரக்ஷா சங்கீதா இந்த புது சட்டத்தில் சட்டப்பிரிவு 43 படி ஒரு நபர் செய்த குற்றத்திற்கான தண்டனை ஆயுள் தண்டனை அல்லது மரண தண்டனை இருக்கும் பட்சத்தில் அவரை கைது செய்யும் பொழுது அல்லது அவர் தப்பிச்சு செல்லும் போது அவரை மறுபடியும் கைது செய்வதற்காக நீங்கள் வந்து பலப்பிரயோகம் செய்து துப்பாக்கி சூடோ அல்லது அடிச்சோ அவங்கள வந்து ஃபோர்ஸ் யூஸ் பண்ணி அவங்களே கைது செய்யலாம். அப்படி கைது செய்யும் பொழுது அவருக்கு மரணம் விளைவிக்கப்படும் வரையான ஒரு ஃபோர்ஸை கூட நீங்க யூஸ் பண்ணலாம். அது அப்படி மரணம் விளைவிக்கப்பட்டால் அது வந்து ஜஸ்டிஃபைட், எக்ஸ்கியூசபிள் அப்படின்னு தான் வந்து சட்டப்பிரிவு பழைய சிஆர்பிசி சட்டப்பிரிவு 46 உட்பிரிவு 3, புதிதாக வந்த பாரதிய நகரிக் சுரக்ஷா சங்கீதால சட்டப்பிரிவு 43 சொல்லுகிறது. அதனால இதுல எப்படி பண்ணாலும் சரி, அதாவது தன்னை தாக்க வந்தார், எதிர்த்தாக்குதல் நடத்தி நாங்க பலப்பிரயோகம் செய்தோம், அதுல இறந்து விட்டார் அப்படின்னு சொன்னாலும் புதிதாக வந்த சட்டப்பிரிவு பாரதிய நகரி சுரக்ஷா சங்கீதால கண்டிப்பாக 38 சட்டப்பிரிவு 38 பிரகாரம் அது ஜஸ்டிஃபைடு தான். அப்படி அவர் தாக்காம இருந்து தப்பிச்சு ஓட முயற்சி பண்ணானா அவரை கைது செய்யும் நோக்கத்திற்காக, ஏற்கனவே இவர் வந்து பல வழக்கில் சம்பந்தப்பட்டவர், ஏற்கனவே கொலை வழக்கில் சம்பந்தப்பட்டவர், அப்படி அவருக்கு தண்டனை கொடுக்கணும்னா ஆயுள் தண்டனையோ மரண தண்டனையோ வழங்கப்படலாம். இப்படிப்பட்ட சூழ்நிலை உள்ள ஒரு குற்றவாளியை அவர் தப்பிச்சு செல்லும் பொழுது அந்த இன்ஸ்பெக்டர் துப்பாக்கியால் சுட்டு அவரை மறுபடியும் கைது செய்வதற்கு எத்தனித்த போது அவருக்கு மரணம் விளைவிக்கப்பட்டிருந்தால் புதிதாக வந்த சட்டப்பிரிவு அந்த 43 பிரகாரம் இது டோட்டலி ஜஸ்டிஃபைடு. ஆனா எடுத்த உடனே சமூக ஆர்வலர்கள் அல்லது மத்தவங்க சொல்லுவாங்க, என்னங்க இது போலீஸ், அதாவது பிடிக்கலைன்னா ஏன் போலீஸ் பிடிக்கல, போலீஸ் கையாளாத போலீஸ், சட்டம் ஒழுங்கு கெட்டு போச்சு அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா பிடிச்சிட்டோம் இந்த மாதிரி எல்லாம் பண்ணோம்னா ஐயோ அப்படின்னு மனித உரிமையை மீறிட்டாங்க போலீஸ், போலீஸ் எப்படி தண்டனை கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. தயவு செய்து சில நீதியரசர்கள் கூட ரிட்டையர்மெண்ட்டுக்கு அப்புறம் முழு நேர சமூக ஆர்வலராக மாறி ஐயோ இதெல்லாம் முற்றிலும் அத்துமீறல், இது ஒரு படுகொலை அப்படின்லாம் சொல்லி நிறைய பேர் பேட்டி கொடுக்குறாங்க. அப்படி இல்லை, அந்த நீதியரசர்களுக்கு எனது பணிவான வேண்டுகோள், சட்டப்பிரிவு 46 உட்பிரிவு 3 CRPC, இப்ப உள்ள BNSS உள்ள சட்டப்பிரிவு 43 அவர்களாம் தயவு செய்து படிக்க வேண்டும். இப்ப போலீஸுக்கு எதுக்கு அதிகாரம் கொடுத்துருக்காங்க? போலீஸ் யாராவது தாக்குறாங்க அப்படின்னா எப்பமாவது தவிர்க்க முடியாத சூழ்நிலையில் போலீஸுக்கு மரணம் விளைவிக்கப்பட்டால் அதுக்கு போலீஸ் ரெடியா இருக்கணும், சாக்ரிஃபைஸ் பண்ணணும் என்பது உண்மைதான். அதுக்காக வேண்டி போய் யார் வேணாலும் நீங்க நான் உங்களை பிடிக்க போய் நீங்க கொன்னா நான் தொடவே மாட்டேன் அப்படின்னா போலீஸுக்கு லத்தி எதுக்கு, அப்புறம் துப்பாக்கி எதுக்கு, அப்புறம் சட்டப்பிரிவு 43 BNSS சட்டப்பிரிவு 38 BNS எதுக்கு கொடுத்துருக்காங்க? சட்டப்பூர்வமாக காவலர்களுக்கு அதிகாரம் வழங்கப்பட்டிருக்கிறது. சட்டப்பூர்வமான அதிகாரத்தை பயன்படுத்தி தான் இன்னைக்கு அந்த காவல் ஆய்வாளர் சுட்டிருக்காரு. திருவேங்கடம் என்பவருக்கு மரணம் விளைவிக்கப்பட்டிருக்கிறது. இதுல வந்து இவங்க சட்டப்பூர்வமான சூழ்நிலையில் இப்படி ஒரு பலப்பிரயோகத்தை பயன்படுத்த துப்பாக்கி சூடு நடத்தும் அளவுக்கு சூழ்நிலை இருந்ததா இல்லையா, எக்ஸஸா என்பதை கவனிப்பதற்கு தான் முன்னாடி CRPC 176 1 capital A CRPC ஒரு பிரிவு இருந்தது. ஜூரிஸ்டிக்ஷனல் மேஜிஸ்ட்ரேட் குற்றவியல் நடுவர் விசாரிப்பார்னு. இப்போ அதே இது வந்து 196 சப்செக்ஷன் 2 ஆஃப் பாரதிய நகரிக் சுரக்ஷா சங்கீதால ஒரு சட்டப்பிரிவை கொண்டு வந்து விட்டார்கள். அதனால இந்த மரணத்தில் இந்த காவல் ஆய்வாளர் இப்படி சுட்டு அவர் சுட வேண்டிய அவசியம் ஏற்பட்டதா, அதுக்குரிய ஒரு கம்பல்லிங் சர்க்கம்ஸ்டான்சஸ் இருந்ததா, இவர் யூஸ் பண்ண போர்ஸ் சரியானதுதானா அல்லது எக்ஸஸா பண்ணிருக்காரா என்பதற்கான ஒரு விசாரணை ஜூரிஸ்டிக்ஷனல் ஒரு குற்றவியல் நடுவர் அவர்கள் விசாரிப்பார்கள். அவர்கள் விசாரணையில் வந்த பிறகுதான், ஒரு தகவல் வந்த பிறகுதான், என்ன முடிவுன்னு வந்த பிறகுதான் போலீசார் வந்து இது ஆக்ஷன் ஜஸ்டிஃபைடா இல்ல அவர்கள் மேல் நடவடிக்கை எடுக்க வேண்டுமா என்பதை முடிவு செய்வார்கள்.
நிச்சயமாக சார், ஒரு கைதி தப்பி ஓடும்போது என்னென்ன விஷயங்கள் எல்லாம் காவல்துறையினர் செய்வாங்க, சட்டம் சொல்வது என்ன அப்படின்றது குறித்து விரிவாக சொன்னீங்க.
ஆனா உங்களுக்கே தெரியும், அவர் மோசமான ஒரு
நன்றி திரு சித்தண்ணன்.
மனித உரிமை செயற்பாட்டாளர் திரு ஹென்றி திபேன் இணைப்பில் இருக்காங்க. சார் வணக்கம். ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்குல கைது செய்யப்பட்டவர்கள்ல ஒருவர் என்கவுண்டர்ல சுட்டுக் கொல்லப்பட்டிருக்கிறார். உங்களுடைய முதற்கட்ட பார்வை சார்?
ரொம்ப அருமையாக ஓய்வு பெற்ற சித்தண்ணன் அவர்கள் கருத்துக்களை கூறியிருக்கிறார். அவர் கருத்தை சொல்றதுக்கு பதிலா பின்னாடி எங்களை போன்றவர்கள் என்ன கருத்துக்கள் சொல்லுவார்கள், ஓய்வு பெற்ற நீதிபதிகள் என்ன கருத்துக்கள் சொல்வார்கள் பேசிக் கொண்டிருந்தார். நான் அவரிடம் கேட்பது ஒன்றே ஒன்று, உங்களுக்கு புதிய BNSS பத்தி நீங்க பேசுறீங்க. BNSS படி இது போன்ற ஒரு நபரை ஏற்கனவே வழக்குகள் பல வழக்குகள் வைத்திருப்பவரை இந்த BNSS உங்களுக்கு வந்து ஹேண்ட்கஃப் போட்டு கொண்டு போறதுக்கு அதிகாரம் கொடுக்கவில்லையா மிஸ்டர் சித்தண்ணன்? கொடுத்திருக்குல்ல. அப்ப நீங்க ஹேண்ட்கஃப் போடாம உங்க போலீஸ் கஸ்டடியில இவ்வளவு பொலிட்டிக்கலா ஃபாலோ பண்ணப்படுகின்ற முதலமைச்சரே இதில் நான் முழுமையாக நீதி பெறுவதற்காக விசாரணையை நடத்தி கொண்டிருக்கிறேன் என்று கூறுகின்ற ஒரு வழக்குல உங்களுக்கு தரமில்லாத போலீஸ் இவரை கூட உங்களுக்கு வந்து ஹேண்ட்கஃப் போட்டு கொண்டு போறதுக்கு தெரியாதா? பிஎன்எஸ்எஸ்ல அந்த ப்ரொவிஷன் தெரியாதா? என்ன போலீஸ் எஸ்கார்ட்டோட நீங்க ஒரு ஆளை கஸ்டடியில கொண்டு போறீங்க ரிகவரிக்கு? இதற்கு பதில் சொல்ல வக்கு இல்லாமல் உட்கார்ந்து ஒரு ஓய்வு பெற்ற காவல்துறை அதிகாரிகள், சமூக ஆர்வலர்கள் என்ன கருத்துக்கள் சொல்வார்ன்றதை பத்தி பேசுறாரு. இது முழுக்க முழுக்க திட்டமிடப்பட்டு செய்யப்பட்டிருக்கக்கூடிய கொலை என்று நான் குற்றம் சாட்டுகிறேன். ஒரு போலீஸ் கஸ்டடியில வைத்திருக்கக்கூடிய நபரை புதிதாக கொண்டு வந்திருக்கக்கூடிய அந்த சிஓபி ஆனால பாதுகாக்க முடியவில்லை என்றால் இந்த சிஓபியோட கெப்பாசிட்டி என்ன? என்ன பேச்சு பேசிட்டு இருக்கீங்க? போலீஸ் கஸ்டடியில இருக்கக்கூடியவரை பாதுகாக்க முடியாத தமிழக காவல்துறை இது. நீங்க வந்து ஓய்வு பெற்ற நீதிபதிகள் பேசுவார்களா, சமூக ஆர்வலர்கள் பேசுவாங்களா? பிஎன்எஸ்எஸ் போய் முதல் சித்தனன் படிக்கட்டும். இப்பொழுது இது போன்ற சம்பவங்கள்ல இருக்கக்கூடியவர்களுக்கு ஹேண்ட்கஃப் போடுறதுக்கு ப்ரொவிஷன் நீங்க வாங்கி இருக்கீங்க. அந்த ப்ரொவிஷனை ஏன் பயன்படுத்தாம ஒருத்தரை கஸ்டடியில கொண்டு போனீங்க? பாதுகாக்க முடியலன்னா எதுக்கே கஸ்டடியில கொண்டு போறீங்க? பாதுகாக்க வக்கில்லாத ஒரு போலீஸாக இன்று தமிழக காவல்துறை, சென்னை காவல்துறை கமிஷனர் திரு அருண் தலைமையில செயல்பட்டு இருக்காங்க என்றது வெட்கத்துடன் தமிழகத்தில் இருக்கக்கூடிய அனைவரும் பார்த்துக் கொண்டிருக்கிறோம்.
சார், இது வந்து என்கவுன்ட்டர் கிடையாது, திட்டமிடப்பட்டதுதான் அப்படின்னு நீங்க சொல்லியிருக்கிறீங்க சார்.
இது தமிழக அரசு தலை குனிவதற்கு
இணைப்பில் வந்து பேசியமைக்கு நன்றி திரு ஹென்றி திபேன்.
என்னமா? கொஞ்சம் கொஞ்சம் இருங்க, கொஞ்சம் இருங்க, நான் இன்னும் முடிக்கல.
மேலும் காவல்துறை தரப்பிலிருந்தும் இது தொடர்பான விளக்கத்தையும் கொடுத்திருக்கிறாங்க.
கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சம்
களத்திலிருந்து செய்தியாளர் அன்பரசனும் இதனுடைய பின்னணியில என்ன இருக்கு என்பது தொடர்பான தகவல்களை சேகரிச்சிட்டு இருக்காங்க. தொடர்ந்து இது குறித்து பார்க்கலாம்.
ஒரு நிமிஷம் இருங்கம்மா, ஒரு நிமிஷம் இருங்க, ஒரு நிமிஷம் இருங்க. வேகமாக இதுல விசாரணை முடியக்கூடாது. 192(2A) படி ஜுடிஷியல் மேஜிஸ்ட்ரேட் வர வேண்டும். குடும்பம் அந்த பாடியை பார்க்கறதுக்கு வாய்ப்பு கொடுக்க வேண்டும். அந்த வாய்ப்பு கொடுத்த பிற்பாடுதான் போஸ்ட்மார்ட்டம் ஆரம்பிக்க வேண்டும். தயவு செய்து இதுல இதை சட்ட மீறல்கள் இருக்கக்கூடாது என்பதை மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் கவனம் செலுத்த வேண்டும். அனைத்து கட்சி தலைவர்களும் இதை கவனம் செலுத்த வேண்டும் என்பதை மிக பணிவுடன் கேட்டுக்கொள்கிறேன்.
நன்றி சார், இணைப்பில் வந்து பேசியமைக்கு நன்றி சார்.